உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று நம்முடைய நாடான இந்தியாவை பற்றி நாம் பெருமை பொங்கச் சொல்வோம். அந்த ஜனநாயக நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் குறிப்பாக EVM என்று சொல்லக்கூடிய எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வாக்கு அல்லது தேர்தல்கள் நடத்தப்பட்டதற்கு பிறகு அந்த வாக்கு எந்திரங்களின் மீது ஒரு சந்தேக நிழல் இந்திய மக்களுக்கு வெகுவாக வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இப்போது மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று நம்முடைய நாடான இந்தியாவை பற்றி நாம் பெருமை பொங்கச் சொல்வோம். அந்த ஜனநாயக நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தலில் குறிப்பாக EVM என்று சொல்லக்கூடிய எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வாக்கு அல்லது தேர்தல்கள் நடத்தப்பட்டதற்கு பிறகு அந்த வாக்கு எந்திரங்களின் மீது ஒரு சந்தேக நிழல் இந்திய மக்களுக்கு வெகுவாக வந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இப்போது அதற்கு வலு சேர்க்கக்கூடிய விதத்தில் 16,500 இந்தியாவினுடைய மிக முக்கியமான பிரமுகர்கள் இணைந்து ஒரு கடிதம், கையொப்பமிட்ட ஒரு கடிதத்தை இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையருக்கும் மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி அனுப்பியிருக்கிறார்கள். இதுல யாரு இந்த பொறுப்பை எடுத்து இதை ஒரு மிக முக்கியமான விஷயமா பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த முன்னாள் IAS அதிகாரியான தேவசகாயம் என்று சொல்லக்கூடியவர் தான். அவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள், இதுல ஓய்வு பெற்ற முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், IAS, IPS இப்படி பிரமுகர்கள் பல பேர், 16,500 பேர் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகள் அடங்கிய கடிதம் இவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதுல மிக முக்கியமாக 7 கேள்விகள் அதில் கேட்டிருக்கிறார்கள். அதாவது வாக்கியந்திரத்தில் அது வாக்கியந்திரத்தினுடைய அடிப்படையில் நடத்தக்கூடிய தேர்தலில் நடத்தப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் எதை எதெல்லாம் நீங்க இப்படி இப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 7 மிக முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பாக முதலாவதாக அவர்கள் சொல்வது அப்படிங்கிறது, வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்கிறோம். இப்ப நான் ஒரு சின்னத்திற்கு வாக்களிக்கிறேன், திமுகவிற்கு வாக்களிக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை உறுதி செய்யப்பட வேண்டியது தேவை இருக்கிறது. நான் இதற்குத்தான் வாக்களித்தேன் என்பதை உறுதி செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அது எதன் வழியாக சாத்தியம்? விவிபேட் என்பதன் வழியாக சாத்தியம். ஆனால் விவிபேட்ல இருந்து வரக்கூடிய ஸ்லிப்பை எடுத்து நான் பார்க்கிறேன், நான் கை சின்னத்திற்கு தான் வாக்களித்திருக்கிறேன், சரி, அந்த ஸ்லிப்பு சிப் இல்லாத ஒரு பெட்டியில பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்ததாக அவர்கள் சொல்கிறார்கள், தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை, அதாவது வாக்கு எந்திரங்களில் பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் எண்ணப்படும் போது இந்த ஸ்லிப் இருக்கு இல்லையா, இந்த சிப் இல்லாத விவிபேட்ல இருந்து நான் இந்த சின்னத்திற்குத்தான் வாக்களித்தேன் என்று உறுதி செய்யக்கூடிய ஒரு ஒரு ஸ்லிப் எனக்கு கிடைக்கும் இல்லையா, அதை சிப் இல்லாத ஒரு பாக்ஸ்ல போடணும்னு சொல்றாங்க இல்லையா, அதையும் இந்த வாக்கு எந்திரங்களில் பதிவான வாக்குகளுடைய எண்ணிக்கையும் சரிபார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 5 வருடத்திற்காவது தாக்கு பிடிக்கக்கூடிய அளவிற்கான இந்த ஸ்லிப் இருக்கு இல்லையா, விவிபேட்ல பயன்படுத்துற ஸ்லிப் இருக்கு இல்லையா, அந்த பேப்பர் ஒரு 5 வருடத்திற்கு தாக்கு பிடிக்கக்கூடிய அளவிற்கான பேப்பர்ல அது அச்சிடப்பட வேண்டும். அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, குறைந்தது ஒரு 4-5 வருடங்களாவது இந்த விவிபேட்டிலிருந்து எடுக்கப்படுகிற ஸ்லிப் அழிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். இதுதான் அவர்கள் முன்வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான 7 கோரிக்கைகள். இதுல 16,500 பேர் கையொப்பமிட்டு இன்றைக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கடந்த டிசம்பர் 8ஆம் தேதி அனுப்பியிருக்கிறார்கள். ஊடகங்கள் ஒன்றும் பெருசா இதை பத்தி பேசல, அவர்கள் பேச மாட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். இன்றைக்கு தலைமை தேர்தல் அதிகாரிகளிடம் இது இருக்கிறது. இந்தியாவினுடைய பலமே, அதாவது இந்திய ஜனநாயகம் காக்கப்படுவதே அப்படிங்கிறதே இந்த தேர்தல்களின் மூலமாகத்தான் இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே அதிகாரம் என்று சொல்வது வாக்கு என்பது மட்டும்தான். அந்த வாக்கு என்று சொல்லக்கூடிய விஷயத்தில், அது குறிப்பாக இந்த EVM வாக்கு எந்திரங்கள் வந்ததற்கு பிறகு ஏராளமான சந்தேகங்கள் வந்திருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியதும் மக்களுடைய சந்தேகங்கள் போக்கப்பட வேண்டியதும் தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்திலும் பல்வேறு உயர் நீதிமன்றங்களிலும் இது தொடர்பான வழக்குகள் இருக்கிறது. வரக்கூடிய 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பே இவையெல்லாம் தூசு தட்டி விசாரணைக்குட்படுத்தப்பட்டு நிச்சயமாக வரக்கூடிய தேர்தல் ஜனநாயக பூர்வமாக நேர்மையான வழியில் நடத்த வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்திற்கும், அதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு நீதிமன்றத்திற்கும் இருக்கிறது என்று மக்கள் நம்புகிறார்கள், சொல்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தலில் இதுபோன்ற ஏராளமான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டன. அதுவும் காங்கிரசினுடைய மூத்த தலைவர்களால் எழுப்பப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு சர்வசாதாரணமாக இது மாதிரியான சந்தேகங்கள் எழுப்பப்படுகிறது. அதற்கு காரணம் பாஜகவுடைய தலைவர்களே பகிரங்கமாக சொல்கிறார்கள், நீங்க ஓட்டு போட்டல, எதுக்கு போட்டாலும் எங்களுக்கு தான் வரும் இப்படின்னு சொல்ற வீடியோக்கள் எல்லாம் இருக்குது. அதனால மக்கள் நிச்சயமாக இந்த வாக்கு எந்திரங்களின் மீதும் இன்றைக்கு நடைபெறக்கூடிய தேர்தல்களின் மீதும் ஒரு சந்தேகம் அவர்களுக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அதை போக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு, அதாவது தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது என்று நம்புகிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.